சிறியாநங்கை செடியில் பெரிய பச்சை பாம்புங்க. இங்கே பாருங்களேன். நேரத்தில் தோட்டத்தில் தண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தோட்டத்துக்கு வந்தேன். அப்போ பார்த்தேன், முதல்ல எனக்கு இன்னும் பச்சையாக இருக்கே, என்ன தண்டு அப்படின்னு சொல்லி அதை அப்படியே பார்த்தேன். உத்து பார்த்தா லேசாக அசைஞ்சுது. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன், வால் இந்த செடியிலையும் தலை அந்த செடியிலையும் இருக்குது. நீங்கள் நல்லா உத்து பாருங்கள். இங்கே நான் அவ்வளோ க்ளோஸாக கொண்டு போகிறாங்க பாருங்கள், நல்லா தெரியுது. அது ஒரு 2 சுற்று சுற்றி இருக்குங்க. இங்கே பாருங்களேன். கொடிய விஷம் இருக்கிற பாம்பு இல்லைங்க. சப்போஸ் கடிச்சதுன்னா அந்த கடித்த இடம் வந்து வீங்கி ஒரு 2-3 நாளில் தானாகவே வீக்கும், சரியாயிடும். தொற்று ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால மருத்துவரை அணுகி வைத்தியம் பார்த்துக்கிறது நல்லது. இது 5 அடி நீளம் வரைக்கும் வளரும். இப்போ இதுவே 5 அடி நீளம் தாராளமாக இருக்கும். ஏன்னா 2 சுற்று சுற்றி இருக்குது இதில். அந்த நிறத்து க்ரீனில் அவ்வளோ இதுவாக தெரியல. இருந்தாலும் நான் முடிஞ்ச வரைக்கும் க்ளோஸாக கொண்டு போயிருக்கேன். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. பூச்சி, தவளை, எலி, ஓணான், பல்லி இது எல்லாத்தையும் பிடிச்சி சாப்பிடுங்க. வித்தியாசமே தெரியலைங்க, உத்து பார்த்தா தான் தெரியுது. இது இன்னொரு பேர் கூட சொல்லுவாங்க, கண் கொத்தி பாம்புன்னு. ஆனால் உண்மையிலே கண்ணெல்லாம் அது கொத்தாது. அதாவது இது ஏன் அப்படி இருக்குன்னா, அதோட முகம் பார்த்திங்கன்னா கூராக இருக்கா, அதனால் இது ரப்பர் மாதிரி வளையிற தன்மை இருக்கிறதுனால எதிரிங்களை பார்க்கும்போது அப்படி சிலுத்துக்கிட்டு அப்படி வாயை அப்படி திறந்து அப்படி பயமுறுத்திட்டு காட்டும். இதை பார்த்துட்டு எதிரிகளை பார்த்து கண்ணை பார்த்து கொத்தும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. இங்கே பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குது. இப்போ போகுது பாருங்கள், தெரியுதுங்களா உங்களுக்கு? ரிட்டன் போகுது. இங்கேருந்து இப்போ அந்த பக்கம் எலுமிச்சை மரம் இருக்குது. இங்கேருந்து அங்கே தாவி போகிறாங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறாங்க. அந்த அளவுக்கு என்னால் இதில் பண்ண முடியல. இருந்தாலும் அது பாருங்கள், போகிறது தெரியுது. பச்சை பாம்பு வந்து நம்ம நாடு, அப்புறம் தாய்லாந்து, கம்போடியா, வியட்நாம் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பரவலாக காணப்படுற இனம். இதெல்லாம் யார் உங்கள் வீட்டு தோட்டத்தில் பார்த்துருக்கீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.